வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் யூஸ் பண்ண ஒரு அழகான சூப்பர் வீடு காட்ட போகிறேங்க. கரெக்டாக இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி வர ரோட்டில் கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னாங்க மெயின் ரோட்டு மேலே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது ரோடுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா நாற்பது ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. தெற்கு மேற்கு கார்னர் சைட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ரெண்டரை சென்ட் இட ரெண்டரை சென்ட் இடத்துல இந்த வீடு அமைஞ்சு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு சூப்பராக பண்ணிக்கிறாங்க. இன்டீரியர் ஒர்க் காட்டுங்க, எல்லாமே அட்டகாசம் பண்ணி வச்சுருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே அட்டகாசம் பார்த்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. தேக்கு மரத்தில் கதவு போட்டிருக்காங்க. அவங்களுக்காக சொந்தமாக கட்டினதுங்க உங்களுக்கு. அவரே பார்த்து பார்த்து கட்டியிருக்காரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை கொடுத்துடலாங்கிறாருங்க. ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினேழுங்க. இந்த சமையல் கட்டோட அளவு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்க உங்களுக்கு. டபுள் பெட்ரூம் உங்களுக்கு. ஜாயிண்ட் பாத்ரூம் போல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. இந்த ஜாயிண்ட் பெட்ரூம் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்று உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. அவுட்டர் பாத்ரூம் இருக்குங்க. போர்வெல் வசதி இருக்குது உங்களுக்கு. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா பல்ல கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. சூப்பரான வீடு உங்களுக்கு. பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. செங்கல் பில்டிங் உங்களுக்கு. டைரெக்டாக பார்ட்டிகிட்டே இருக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாருங்க பார்ட்டி. விலை பார்த்தீங்கன்னா சின்னதாக நெகர்சபிள் பண்ணி தந்தலான் இருக்கிறாருங்க. வீடு நல்ல வீடுங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட்டுங்க. இங்கே சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. கரெக்டான விலை தான் சொல்கிறாரு. ஒரு வருஷமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் வீடு பக்காவாக தெளிவாக பிளான் பண்ணி வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக கட்டிக்கிறாங்க. அது கார்னர் சைட்டில் அட்டகாசமாக கட்டிக்கிறாங்க. அவுட்ரு பாத்ரூம் இருக்குங்க. எல்லா வசதியும் இருக்க ஏரியா தான். பில்லர் போட்டு கட்டிக்கிறாங்க. செங்கல் பில்டிங்கு, போர்வெல் வசதி இருக்குது. ரெண்டரை சென்டில் கட்டிக்கிறாங்க. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. எல்லாமே தெளிவாக இருக்குது உங்களுக்கு வீடு. முப்பத்தி ஆறு லட்ச ரூபா விலை சொல்கிறாருங்க. கரெக்டான விலை தான் சொல்கிறாரு. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு வீட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தருங்க. பக்கத்துலேயே ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது உங்களுக்கு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோஸை லைக் பண்ணி.